உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் என்ன? அவர் சொன்ன பதில், முடிந்தால் நீங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்லுங்கள் இந்த பதிலை. அவர் சொன்னார், நான் துன்பமான விஷயங்களை நினைவில் வைத்திருப்பதில்லை. ஓ, நல்ல விஷயம் இல்ல? யாராவது வந்து எனக்கு நேர்ந்த துன்பத்தை நினைவுபடுத்தினால் நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? நான் அதை மறந்த வினாடியை நினைவில் கொள்கிறேன். பா, ஏங்க சத்தியங்க இது. ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் சுமக்கின்ற அளவிற்கு வாழ்க்கை வசதியானது இல்லை என்பதனை புரிந்து கொள்ளுகின்ற வினாடியில் புதிய உலகம் படைப்பதற்கான எழுச்சி வருகிறதுங்க. நான் ஒரு பிரபஞ்ச ரகசியம் சொல்லவா? அறம் பேசுகிறேன், குறிப்பெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரம் எனக்கு. கையில் ஆறு வயது குழந்தையோடு நிற்கிறேன். பெரிய துயரம். துணி விரிச்சு வேட்கை, அழுக. எங்க அம்மா ஒரு நாள் அந்த அழுகையை பார்க்க சகிக்காம என்னை பிடிச்சிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லுச்சுங்க. அதை நான் அப்படியே சொல்றேன். சுல்தானா, அவங்ககிட்ட சொல்லிட்டல்ல, உன் வார்த்தை போய் சேர்ந்துருச்சு, இனி அழாத. நீ ஒழுக்கமும் மரமும் சார்ந்தவளாக நேர்மையானவளாக நீ இருக்கிறாய் என்றால் உனக்கு எதிராக இழைக்கப்பட்ட குற்றம் யார் செய்தார்களோ அவர்களை இறைவன், நீ நம்புகின்ற உன் இறைவன் உனக்கு முன்னால் சோழி மாதிரி வந்து போடுவான். அப்போ நீ அவர்களுடைய இழிநிலையை பார்த்து, இதை நான் விருப்பப்படவில்லையே இறைவா, இவர்களுக்கு நல்வாழ்வு தரமாட்டாயா என்று அவர்களுக்காக நீ வேட்கை நிகழ்த்துகின்ற காலம் வரும். நான் அம்மா இருக்கிறார் அந்த வார்த்தைக்கு சாட்சி சொல்லுகிறேன். பத்து ஆண்டுகளில் அந்த வாய்ப்பு எனக்கு வந்தது. யாருக்காக ஏங்கி ஏங்கி இறைவனிடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவர்களுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய, அவர்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு பிரபஞ்சம் தந்தது. இந்த இந்த உறுதிப்பாடு இருக்குல்ல, மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கியூல நின்னுட்டுங்க சத்துணவு சாப்பிடுவதற்கு. தட்டு எடுத்துட்டு சத்துணவு சாப்பிட்ட பிள்ளை நான்.
நான் சொன்னேன்ல, எங்க அப்பா ரெண்டு வயசுல இருந்து என்னை பார்த்துக்கிட்டாருன்னு. அப்ப அந்த ரெண்டு வயசு வரைக்கும் யார் பார்த்துக்கிட்டாங்க? நான் ஒரு குறிப்பு சொன்னேன் ஆரம்பத்துல, ரெண்டு வயசுல இருந்து எங்க அப்பா எனக்கு தாலாட்டு பாடுவாருன்னு. என்ன நடந்தது? நான் பிறந்த போது மூணாவது பொம்பளை பிள்ளை கருப்பா பிறந்திருக்கேன்னு யாரோ எங்க அப்பாட்ட சொல்லி விட்டாங்க. எங்க அப்பா என்னை பார்க்கவே வரல. எங்க அம்மா என்னை என்னை தனியாக தான் ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டு போனாங்களாம். மூணாவது நாள் பெட்ல இருந்து கீழே போட்டாங்களாம் அம்மாவை. அம்மா கையில இப்படி என்னை பிடிச்சிக்கிட்டு இப்படி போனாங்களாம். அப்போ அந்த கால் ரெண்டு அப்படி தொங்கி இருந்துச்சான். என்னோட அம்மா சொல்லுவாங்க, அதை ரெண்டு காலும் இப்படி தொங்கி இருந்துச்சான். அது இத்தனோண்டு சிவப்பா இருந்துச்சான். நான் கேட்டேன், கருப்பா பிறந்தா சிவப்பா இருக்குமாமா கால்? இந்த காலை பார்த்துக்கிட்டே தான்மா நான் வந்தேன். இது எப்போ சொன்னாங்கன்னா நைன்டீன் நைன்டி செவன்ல சொன்னாங்க. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிநாடு போகிறேன், செருப்பு மாட்டுறேன், அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா போயிட்டு வரேன். அம்மா சொன்னாங்க, உன் காலை பார்த்தேன் நீ பிறந்த போது, அது இப்போ வெளிநாடு போகுது பேச. சுல்தான், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கிறியா? சொல்லுங்கம்மா. மலேசியாவில் கடல் இருக்குது. தெரிலம்மா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக போகிறேன். இருந்தா கால் நினச்சிரு. ஏம்மான்னு கேட்டேன். உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம் பாப்பா. அம்மாவுடைய பார்வை பாருங்களேன் எப்படி இருக்கு. படிக்காதவங்கங்க. அம்மா அது வார்த்தை சொன்னாங்களா? இதோ இந்த வயது வரைக்கும் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் செய்து விட்டேன். எல்லாம் விமான பயணம் தான். ஒரு டிக்கெட் கூட என் சொந்த செலவுல வாங்கல. இன்னைக்கு கூட சேலத்துக்கு விமானத்துல தான் வந்தேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தான் டிக்கெட் வாங்கி கொடுக்குது. இறையாசி, பெரியவர்களின் அருள், அவர்கள் பெருங்கருணை எல்லாம் இருந்தால் உனக்கு வாசிப்பு பழக்கம் வரும். அதை வைத்துக்கொண்டு உலகத்தை நீ விலை பேசலாம். படிங்க, என்ன இருந்தாலும் படிச்சிருங்க. படிப்பதிலிருந்து முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள், படித்து விடுங்கள். ஒண்ணு என்ன தெரியுமா, இன்றைய குழந்தைகளிடத்தில் நான் பார்க்கின்ற குறைபாடு என்ன தெரியுமா? உங்களை பாராட்டிக்கிட்டே இருக்கணும், கொஞ்சிக்கிட்டே இருக்கணும். எங்க அம்மாலாம் பாராட்டவே பாராட்டாது என்ன. ஒரு நாள் பாராட்டுறேன்ற பேர் வழியா சொல்லி என்னை பாராட்டி விட்டுருச்சு எங்க அம்மா. என் பிள்ளைய எப்படி வளர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன்ருச்சு எங்க சித்தப்பாட்ட. எங்க சித்தப்பா போன உடனே நான் சொன்னம்மா, இது வரைக்கும் நீ என்னை கெட்ட வார்த்தையில திட்டினதே இல்லை, ஏம்மா இன்னைக்கு திட்டினீங்க? என்னடியா சொல்லிட்டேன் நான்.
ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். அண்ணன் உள்ள தூங்கிட்டு இருக்கு, கூப்பிடு, அதுக்கிட்ட என் முன்னால சொல்லு, என் என் பையனை நான் பொம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன்னு. அப்ப அது பெருமைனா இதுவும் தான் எனக்கு பெருமை, அது திட்டுனா இதுவும் எனக்கு திட்டு தான். எங்க அம்மாட்ட நான் சொன்னேன், யாரை போலவும் யாரும் இல்லை, நம்முடைய அடையாளம் நம்முடையது, நம் சக்தி நிலை நம் சக்தி நிலை. எதற்காக இன்னொருவர் போல் நாம் மாற வேண்டும்? பர்வீன் சுல்தானா போல் பேச வேண்டும். ஏன் நான் தான் பேசிட்டு இருக்கிறேன்ல, நீ உன்ன மாதிரி பேசு. அவங்கள மாதிரி ஆகணும், அவங்க தான் ஆயிருக்கிறாங்களா, அவங்கள மாதிரி ஏன் நீ ஆகுற? ஏன் replica? Have a new version. புதிய அவதாரம் எடு, புதிய அவதாரத்தோடு வா. உலகம் புதியதை விரும்புகிறது. பாராட்டை எதிர்பார்க்காதீங்க. நாங்க காலேஜ்ல படிக்கும், நான் பாடம் நடத்திட்டு இருக்கிற நாக்ல பயங்கர பிரைஸ், காலேஜ்ல ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டோம். எங்க ஐயா மூசா ரஸா எங்க எல்லாருக்கும் கதை சொல்றாரு. நாங்கெல்லாம் பாராட்டு கிடைக்கும்னு உட்காந்துருக்கோம். எங்க ஃபைவ் ஸ்டாருங்க நாக்ல, பிரமாதமான பொசிஷனுங்க, ராத்திரி பகலா வேலை செஞ்சிருக்கோம். அவர் பத்மபூஷன் ஐஏஎஸ் ஆபீசரா இருந்து பத்மபூஷன் வாங்கினவர். அவர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஃபர்ஸ்ட் செக்ரட்டரியா இருந்தவர். நம்முடைய இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஆலோசகர், ஃபர்ஸ்ட் ஆலோசகரா, அட்வைசரி அட்வைசர், பிரைம் மினிஸ்டர் அட்வைசரா இருந்தவர். எங்களுக்கு அவர் தலைவரா வந்தார். அவர் சொல்றாரு, என் வாழ்க்கையில் அதுக்கு பிறகு யாரேனும் என்னை புகழ்ந்து பேசினால் இறைவன் மிக பெரியவன் சொல்லிட்டு நான் நிறுத்திடுவேன், மண்டையில ஏத்திக்கிறதே இல்லை. ஏன் தெரியுமா? வெற்றி என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி. சூப்பரா பேசிட்டேன் அப்படிங்கிறதுனால அதே மமதையோட வந்து நின்னேன்னு வச்சுக்கோங்க, ஃபெயில் ஆயிருவேன். சூப்பரா பேசினா என்ன அர்த்தம்னா அதை விட சூப்பரா பேசு, அதனால தான் கூப்பிடுறோம். ரெஸ்பான்சிபிலிட்டி, எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி தான். நான் இவ்வளவுக்கு முப்பது ஆண்டு காலமாக பேசுறேன், எதற்காக இந்த நோட்ஸ்? நீ அப்படியே பேசிடுவீங்களா மேடம்? நம்மளாம் பேச முடியாது. பேசுனீங்கன்னா அதே தான் பேசிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படியே பேசுறீங்கன்னா அதே பேச்சு தான். புதுசு புதுசா பேசுறீங்கன்னா நோட்ஸ் எடுக்கணும். புதுசு புதுசா யோசிக்கிறோம்னா, படிக்கிறோம்னா ப்ரிப்பரேஷன். ஒரு பறவை பறக்கின்ற பொழுது ப்ரிப்பேர் ஆகும், பார்த்திருக்கீங்களா? ப்ரிப்பேர் ஆகும். ப்ரிப்பேர் ஆகாம பறக்க முடியாது. அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணி பறந்து இலக்கை எட்டிய பறவைகளுக்கு பேசுறாரு எங்க ஐயா. ஒரு சிற்பி இருந்தானா, அந்த சிற்பி கிட்ட ஒரு மாணவன் ஜாயின் பண்ணானா. நாங்க எல்லாம் கேட்டுட்டே இருக்கோம், ஏதோ ஒரு அடி அடிக்க போறாரு.
அந்த அந்த மாணவன் பிரமாதமான சிற்பியான். ஆனா எந்த சிற்பத்தை வடிச்சாலும் பாஸ் சொல்வாராம் அந்த குரு, இதை விட சிறப்பா நீ செய்யலாம். சில டீச்சருங்க இருப்பாங்க தெரியுமா, you can do it better, you can do better than this சொல்லுவாங்களா? உடனே சொல்லுவேன், எவ்வளோ சொன்னாலும் இதுக்கு you can do it better, you can do very குட்னு வாயில வரவே வராத. அந்த மாதிரி ஆசிரியர்கள் இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். நான் அப்படிப்பட்ட ஆசிரியை தான். அவ்வளோ சீக்கிரமா சொல்லிட மாட்டேன். கவனம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, உன் மேல உன்னை வளர்க்கணும்னு கவனம் வந்துருச்சுன்னா உன்னை பாராட்டவே மாட்டேன். நீ எங்கெல்லாம் தப்பு செய்றியோ அதெல்லாம் சீர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். களைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இதை மூக்க கொஞ்சம் சரியா பண்ணியிருக்கலாம், இந்த இடுப்பை கொஞ்சம் சரியா பண்ணியிருக்கலாம், இந்த கால் நகத்துல பாரு உயிர் இல்லை அப்படிலாம் சொல்வாராம். அவன் பார்த்து பார்த்து வெளியேறிட்டான் போயான்ட்டு. ஆறு மாசம் ஒரு சிலை செஞ்சானாம். அந்த சிலையை ஒரு இடத்துல புதைச்சி வச்சானாம். ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஆசிரமத்துக்கு வந்தானா. வந்து சொன்னானா, குரு உங்களை விட்டுட்டு போயிட்டேன், சாரி, நான் I want to join your school again. சரி வா, shall we go for a walk, கொஞ்சம் வாக்கு போலாமா? வந்தாராம். இப்போ அவர் உயிரோட இல்லைங்க. அந்த அந்த நான் சொன்ன அந்த மூசா ரசா இப்போ உயிரோட இல்லை. ஆனால் என் தந்தையை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நன்றியோடு என் மனம் பொங்குவது போல் அந்த மனிதரை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நன்றியோடு நான் நான் பொங்குகிறேன். குருங்க, குருவினுடைய வாசகம் இருக்கல்ல, வாழ்க்கையில் உங்களுக்கு தீபத்தை ஏற்படுத்தும், ஏற்றி தரும். நான் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை பார்க்க போறேன். தலைமைச் செயலகத்துக்குள்ள நுழைஞ்சேன். அவன் வந்த உடனே எழுந்திருச்சு நின்னார். அவர் பக்கத்துல ஒரு விளக்கு வச்சிருந்தார். அந்த விளக்குல ஒரு தீபம் ஏறிட்டு இருந்தது. அந்த தீபத்தை பார்த்தேன், அந்த ஆபீசரை பார்த்தேன், ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தது. அப்படி இருக்கணும், அப்படி தீபம் மாதிரி இருக்கணும். வந்தானா அந்த காட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். காட்டுல வேணும்ன்ட்டு புதைச்சி வச்ச கல்லு மேல எடற வச்சிருக்கான் குருவை. குரு எடறி விழுந்துட்டார். விழுந்தது கரெக்டா சிலைக்கு முன்னால விழுந்தார். டேய் இங்க வா, ஏதோ ஒரு சிலை இருக்கு எடு அப்படின்னார். சிலையை எடுத்து அவன் காட்டுறான். பார்த்துட்டே இருந்தாராங்க. கண்ணில் அந்த தண்ணி போய்கிட்டே இருக்குதான்.
இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த சிலையை செய்திருக்கிறான் யாரோ ஒருவன் அப்படின்னு கண்ணீர் வடிச்சிட்டு கண்ணீர் தொடச்சிட்டு போலாம் வா அப்படின்னாராம். தன் தோள்ல கைப்பட்டு போலாம் வா. தோள்ல அந்த கையை எடுத்துட்டு சீடன் சொன்னான், போயா, இதுவே நான் செஞ்சிருந்தா மூக்கு சரியில்லை, இடுப்பு சரியில்லை, கால் சரியில்லைன்னு இருப்ப. நான் தான் செஞ்சேன். உன் வாயிலிருந்து ஃபுல்லா பாராட்டு வாங்கி உன் கண்ணில இருந்து கண்ணீர் வரவழைச்சிட்டேனா, உன் ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது மட்டும் என்ன பாராட்ட மாட்டேங்கிற, தவறி விழும் பொழுது பாராட்டுற. அவர் அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு சொன்னாராம், தவறு செய்து விட்டாய் மாணவா, தவறு செய்து விட்டாய். என்ன தவறு செஞ்ச? ஒருவேளை இந்த சிலையை என் ஆசிரமத்திற்குள் நீ செய்திருந்தால் நான் நிச்சயமாக ஏதோ ஒரு குறை சொல்லி இருந்திருப்பேன். நீ இதைவிட சிறப்பானதாக ஒன்றை படைத்திருப்பாய். ஆனால் இதோ உன்னை நான் பாராட்டி முடித்து விட்டேன். இனிமேல் இதைவிட சிறப்பான சிலையை உன்னால் செய்யவே முடியாது என்று யோசிக்கின்ற பொழுது என் மனம் பதறுகிறதே சீடா என்று சொன்னார். பாராட்டிற்காக ஏங்காதீர்கள். யாரேனும் பாராட்டை வாய்க்குள் வைத்திருந்தால் அவர்கள் வாயிலிருந்து பாராட்டை வருவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாதீர்கள். ஒன்றும் இல்லைங்க. என் கிளாஸ்ல லெவன்த் படிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டீச்சர். பாராட்டவே மாட்டாங்க. பாராட்டலனாலும் பரவாயில்ல, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. என்ன இப்படி வச்சுப்பாங்க வாய, ஹோப்லெஸ், உட்படவே மாட்டாங்க அப்படிம்பாங்களா? பார்ப்பேன் உங்களை. ஒன்றும் சொல்லலைங்க. நான் எப்படி வளர்ந்தேன் தெரியுமா? இந்த வார்த்தைக்கு பதிலே சொல்லலை நான். அடுத்து அடுத்து எவ்வளவு கப்பு வாங்கி கொடுத்தாலும் அப்படிம்பாங்க. எப்படி ஜெயிச்சேன் தெரியுமா? அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அதை விட என்ன, அப்படிதான் ஜெயிக்கணும். ஒரு ஸ்கேல் வச்சு அதுக்கு மேல ஜெயிக்கணும் இல்லையா?